இனி காலம் செல்லாது. மூணாவது முத்திரையினுடைய முடிவு. நாலாவது முத்திரை மிகப்பெரிய மரணம். 4 வகையான காரணங்கள் மரணத்திற்கு வருமாம். 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது. பின்பு ஒரு மங்கின நிறமுள்ள குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின்னால் சென்றது. பட்டயத்தினாலும் அப்படின்னா யுத்தத்தினாலும், அடுத்து சாவினாலும் அப்படின்னா உலகத்தில் வரக்கூடியதான நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ்னு இங்கிலீஷில் இருக்கு, இயற்கை பேரழிவு, பூமி அதிர்ச்சியில் சுனாமி போன்ற. அடுத்து பஞ்சத்தினாலும் ஃபெமைன்ஸ். நாலாவது துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம், கொள்ளை நோய். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கொள்ளை நோய்க்கு பின்னாடியும் பாருங்க, ஒரு மிருகத்தின் பேரை சொல்லுவாங்க. எந்த வியாதி வரட்டும் ஒரு மிருகத்தின் பேரை சொல்லுவாங்க. கேமல் ஃபீவர், பன்றி காய்ச்சல், மாட்டு காய்ச்சல், எபோலாவுக்கு பின்னாடி வவ்வால், எய்ட்ஸுக்கு பின்னாடி சிம்பன்சி குரங்கு, எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு மிருகத்தின் பேரை சொல்லுவாங்க. காரணம் அதுலேருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. துஷ்ட மிருகத்தினால் வரும் மரணம். ஏறக்குறைய பூமியில் கால் பங்கில் உள்ளவர்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்று நாலாவது முத்திரை சொல்லுகிறது. இப்போ உலக சுகாதார மையம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? கொரோனாவை விட மோசமான ஒரு வைரஸ் வரப்போகிறது என்று இப்போ உலக சுகாதார மையம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, கொரோனாவை விட மோசமானது ஒன்று வரப்போகிறது. இதுதான் 2018 சொன்னாங்க. இப்போ சொன்னது செக்ரட்டரி, அவர் கொடுத்ததான ரிப்போர்ட் காரியங்கள் இருக்குது. அதை பற்றினதான செய்திகளும் டிவியில் வருது.
கொரோனாவை விட மோசமான மற்றொரு பெருந்தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார்.
இது இப்போ 2023 மே மாதம் சொன்னது. நாலாவது முத்திரைக்கான காரியம் இது. ஒருவேளை அவர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த வைரஸும் நியூக்ளியர் வாரும் அதை ஒட்டி பஞ்சமும் அதோடு கூட இயற்கை பேரழிவும் சேர்ந்து கொள்ளுமானால் நாலாவது முத்திரையில் சொல்லப்பட்டது துல்லியமாய் நிறைவேறும். இனி காலம் கண்டிப்பாய் செல்லாது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் பூமியானது ஏதாவது ஒரு சூழ்நிலையை கிராஸ் பண்ணி போகும். பைபிளில் இப்படி இருக்கு, எல்லா காலத்திலும் இருக்கு. முதலாம் நூற்றாண்டில் அப்போஸ்தலர்கள் சபையை ஸ்தாபிக்கும் போது மிகப்பெரிய உபத்திரவத்தை சந்தித்தார்கள். அதற்கு பிறகு ரெண்டாவது ஜெனரேஷன் பாலிகார்ப் போன்றவர்கள் எல்லாம் உயிரோடு கூடி எரிக்கப்பட்டார்கள். மூணாவது ஜெனரேஷன் அதற்கு பிறகு சபை அங்கீகாரம் அடைந்து அரசாங்க ரீதியாகவும் செழிப்பாகவும் மாறுகிற காலத்தில் உண்மை கிறிஸ்தவர்கள் 1 கோடி பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு பைசாண்டியர் காலத்தில், கம்யூனிச காலத்தில், ஹிட்லருடைய ஃபேசிசம் காலத்தில், நாசிசம் காலத்தில், முசோலினுடைய ஃபேசிசம் காலத்தில், இன்னைக்கு நார்த் கொரியாவில், சைனாவில், பல நாடுகளில், சூடானில் இன்னைக்கும் சபை உபத்திரவத்தை சந்திக்குது. இன்னைக்கு ஒரு சிலர்லாம் எழும்பி உபத்திரவம் கிடையாது, வேதனை கிடையாது, ஆசீர்வாதம் தான், சந்தோஷம்தான். இங்கே யாரும் ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லவில்லை. இயேசு உலகத்தில் உபத்திரவம் உண்டு என்று தான் சொன்னார். திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று தான் சொன்னார். அதே மாதிரி நம்ம காலத்திலும் சில காரியங்கள் நடக்கும். அவைகளுக்கு நடுவில் சபை பாதுகாக்கப்படும். உங்களை நான் ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய பாப் மியூசிஷியன் தன்னுடைய குழந்தையை ஒரு தொற்றும் அணுகாதபடி மிக பாதுகாப்பான ஒரு இடத்துல வைத்து வளர்த்தார். மிக பாதுகாப்பான ஒரு இடத்தில் வைத்து அந்த குழந்தையை யார் பார்க்க வந்தாலும் குளிச்சுட்டு 3 வகையான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு அப்படி தான் வந்து பார்க்கணும். காரணம், என் பிள்ளைக்கு எந்த வியாதியும் வரக்கூடாது என்று சொன்னார். பிள்ளை பிறந்து சில மாதங்கள்லையோ சில வாரங்கள்லையோ மிகப்பெரியதான ஒரு தொற்று அந்த பிள்ளைக்கு வந்துச்சு. அவன் ஆச்சரியப்பட்டு போனான், எப்படி வந்துச்சு, ஏன் வரச்சு? அந்த பிள்ளையால் நிலைநிற்க முடியல. கடைசியில் மிகப்பெரிய அளவில் அது பாதிக்கப்பட்டது. எதுக்கு சொல்றேன் தெரியுமா? சில நேரங்களிலே சில வியாதிகள் வருவது உடம்புக்கு நல்லது. நம்முடைய எதிர்ப்பு சக்தியை அது இன்க்ரீஸ் பண்ணும். நீங்க எந்த விதமான எதிர்ப்பு சக்தியும் இல்லாமல் இருப்பீர்களானால் சடனா வியாதி வரும்போது நாம் செத்து போவோம். கொரோனாவில் இந்தியர்களை விட ஏன் அமெரிக்கர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள் என்றால், இந்தியாவில் நாம இந்த மாதிரி டஸ்ட், இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் வாழ்ந்து பழக்கப்பட்டதுனால இம்யூனிட்டி பவர் நமக்கு ஜாஸ்தி. அவர்கள் சுத்தம் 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 என்று சுத்தமாக இருந்ததுனால அவர்கள் உடம்பில் இம்யூனிட்டி பவர் குறைஞ்சிருச்சு, எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போச்சு. இப்போ அமெரிக்காவில் பிள்ளைகளுக்கு மண்ணில் விளையாடுறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா இந்திய பிள்ளைகள் எப்படி கொரோனாவில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு அவங்க ரிசர்ச் பண்ணாங்களாம். ரிசர்ச் பண்ணதில் அந்த பிள்ளைகள் மண்ணோடு கலந்துருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு கண்டுபிடிச்சு இப்போ ஸ்கூல்ஸில் ஒரு பீரியட் மண்ணில் போய் விளையாடணும்னு சொல்லி. சில நேரங்களில் சபைக்கு உபத்திரவம் நல்லது, அதனாலே சபை பிரமாணங்களை கற்றுக்கொள்ளும். உனக்கு கிடையாது கிடையாதுன்னு சொல்லி உன் ஸ்பிரிச்சுவல் இம்யூனிட்டி பவரை குறைச்சிக்கிட்டு இருக்கிறான். கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நம்முடைய காலத்தில் இதெல்லாம் வரும். ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். இவைகளையும் நாம் ஜெயித்து வரப்போகிறோம். செங்கடலை கலக்காம எகிப்தியர்கள் எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் சாதாரணமாக வந்திருந்தாங்கன்னா அது பிரயாணம். செங்கடலை கடந்ததுனால தான் அது யாத்ராகமம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது நிரூபிக்கிறது. உபத்திரவம் வந்தாதான் அதுக்கு நடுவில் கர்த்தருடைய கரம் எப்படி இருக்குன்னு நீ பார்க்க முடியும்.